பெண்களுக்கான மாத உதவி திட்டப்பதிவு நாளை முதல் தொடக்கம். ஆனால் உடனடியாக பணம் டெபாசிட் செய்யப்படாது. பாஜகவின் சதியால் தான் திட்ட தாமதமாக ஏற்பட்டதாக அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியுள்ளார். வேறு சில மாநிலங்களின் மாதாந்திர உதவித்தொகையின் விவரம். இதை பத்தின விரிவான செய்தியை தான் இந்த காணொலி மூலமா நம்ம பார்க்க போறோம். ஆம் ஆத்மி கட்சியின் தலைவரான அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில் பதினெட்டு வயது நிரம்பிய பெண்களுக்கு மாதாந்திர உதவித்தொகையாக ரூபாய் ஆயிரம் வழங்குவதற்காக முக்கிய மந்திரி மகிழ சம்மன் யோஜனாவை தொடங்குவதாக கூறியுள்ளார். இதுவே தேர்தலில் வெற்றி பெற்ற பின் இந்த தொகை இரண்டாயிரத்தி நூறாக உயரும்னு உறுதியளிச்சிருக்காரு. பெண்கள் இந்த தொகை இரண்டாயிரத்தி நூறை மாதந்தோறும் அவங்களோட வங்கி கணக்குல பெற விரும்பினா ஆம் ஆத்மிய கட்சிக்கு வாக்களிக்குமாறு கேட்டிருந்தாரு. இன்னும் சில நாட்கள்ல தேர்தல் அறிக்கை அறிவிக்க இருப்பதால இப்போதைக்கு இந்த பணம் வழங்க முடியாதும் தேர்தலுக்கு பின்னரே அவர்களோட அக்கௌண்ட்டுக்கு பணம் கிரெடிட் ஆகும்னு தெரிவிச்சிருக்காரு. டெல்லி முதல்வரான அதிஷா தலைமையில் டெல்லி அமைச்சரவை இந்த திட்டத்திற்காக இன்று ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் பதினெட்டு வயது நிரம்பிய பெண்கள் தங்களோட பதிவை தொடங்கலாம்னு தெரிவிச்சிருக்காரு அரவிந்த் கெஜ்ரிவால். இந்த திட்டத்திற்கு பதிவு செய்யறதுக்கு சில எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாஸ் இருக்கு. அது என்னன்னா சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாவர்ட்டி லெவல் அந்த இதுல இருக்கணும், வறுமை கோட்டின் கீழே இருக்கணும். இந்த திட்டம் வரி செலுத்தக்கூடிய பெண்களும் அப்புறம் ஏற்கனவே பிற அரசு திட்டங்களை வந்து அதுக்கான நிதி வாங்கிட்டு இருக்க பெண்களும் வந்துட்டு பதிவு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கிய குறிப்பா பதினெட்டு வயது நிரம்பின பெண்கள் தான் இந்த திட்டத்திற்காக அவங்க பதிவு செய்யவே முடியும். மேலும் முன்னதாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த திட்டம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் அறிவிக்கப்பட்டிருப்பதாக கூறியிருக்காரு. பிஜேபி சதி செய்து அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறைக்கு அனுப்புனதுனால தான் இந்த திட்டத்தை முன்னதாகவே செயல்படுத்த முடியலன்னும் இவ்வளவு தாமதமாகியிருப்பதாகவும் குற்றம் சாட்டியிருக்காரு பிஜேபியை. முன்பு ஆயிரம் ரூபாயா இருந்த மாத உதவித்தொகையை இன்று நடக்கக்கூடிய விலைவாசி உயர்வாலையும் பணம் தட்டுப்பாடின் காரணமாகவும் அடுத்த தேர்தலில் வெற்றி பெற்ற பின் இரண்டாயிரத்தி நூறாக டெபாசிட் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இந்தியாவில் உள்ள முப்பத்தி ஆறு மாநிலங்கள்ல பல மாநிலங்கள்ல இந்த மாதாந்திர உதவித்தொகை திட்டம்ன்றது செயல்பட்டு வருது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மாதாந்திர உதவித்தொகை திட்டம் அப்படின்றது பெண்களோட முன்னேற்றத்துக்காகவே செயல்பட்டு வருது. அது மிகவும் பாராட்டத்திற்குரிய செயல். இதன் ஆரம்பமாக தமிழ்நாட்டின் திமுக தலைவர் மற்றும் தமிழ்நாட்டின் முதலமைச்சரான ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மாதந்தோறும் உதவித்தொகையாக ரூபாய் ஆயிரம் பெண்களின் முன்னேற்றத்திற்காக மட்டுமே துவங்கிய திட்டமாக கருதப்படுகிறது. அதை பின்பற்றும் விதமாக மற்ற மாநிலங்களிலும் உள்ள அரசும் தங்கள் மாநில பெண்களின் முன்னேற்றத்திற்காக உதவித்தொகையை வழங்குகிறது. இலவசம் என்ற சொல்லையே தவறு என்று கூறும் பாஜக அரசும் இன்று இந்த மாதந்தோறும் உதவித்தொகையை வழங்கி வருகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்னதாக முதல் முதலில் தமிழ்நாட்டில் ஆரம்பித்த ஆயிரம் உதவித்தொகை இன்று மத்திய பிரதேசத்தில் ஆயிரம், சத்தீஸ்கரில் ஆயிரம், ஹிமாச்சல் பிரதேசத்தில் ஆயிரத்தி ஐநூறு, பஞ்சாபில் ஆயிரம், ஆந்திர பிரதேசத்தில் ஆயிரத்தி ஐநூறு, கேரளாவில் ஆயிரம், ராஜஸ்தானில் ஆயிரம், வெஸ்ட் பெங்காலில் ஜெனரல் கேட்டகிரி உள்ள பெண்களுக்கு ஐநூறாகவும், எஸ்சி எஸ்டி உள்ள பெண்களுக்கு ஆயிரமாகவும், கோவாவில் ஆயிரத்தி ஐநூறு, அசாமில் ஆயிரம், ஹரியானா பெண்களுக்கு இரண்டாயிரத்தி நூறாகவும், கர்நாடகாவில் இரண்டாயிரம், பீகாரில் ஆயிரம் என இந்தியாவில் பல மாநிலங்களில் வழங்கப்படுவது வரவேற்கத்தக்கதாகவே உள்ளது. இதுபோல் மேலும் சில பல திட்டங்களில் பெண்களுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அன்று பெரியாரின் சிந்தனையாகிய பெண்களின் முன்னேற்றம் என்னும் விதையே இன்று நாடு முழுவதும் பரவி வருகிறது.